அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான வீடியோஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம ஜிகேவை பொறுத்தவரையிலும் யூனிட் 1 முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஜிகேல யூனிட் 2 தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ பல்லவாஸ் மற்றும் இம்பீரியல் சோலாஸ், லேட்டர் பாண்டியாஸ், நாயக்காஸோட contribution of art and architecture தான் நம்ம வந்து பார்த்துருந்தோம் லாஸ்ட் வீடியோவில். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாளையக்காரர்கள் ரிவோல்ட் அகேன்ஸ்ட் பிரிட்டிஷ் ரூல். இது நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு யூனிட் 1 நடத்துகிறப்ப நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்பேன். ஓகேங்களா? ஸோ நான் பூலித்தேவர் ஆரம்பிச்சு வீரபாண்டிய கட்டபொம்மன்லேருந்து தீரன் சின்னமலை வரலும் உங்களுக்கு அங்கே நான் கொடுத்துட்ருப்பேன். ஸோ அதனால் இந்த role of Tamil Nadu freedom struggle இது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த இடத்த கவர் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் அதுவே போதும், அதுவே வந்து எனஃப் தான். நீங்கள் அதுக்கு மேலே வந்து ரொம்ப டெப்த்தாக நீங்கள் வந்து படிக்க தேவையில்ல. ஓகேங்களா? அதனால் அதையே நீங்கள் வந்து நல்லா ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம மீதி பார்க்க போகிறது ஜஸ்டிஸ் பார்ட்டியும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். திராவிடன் மூவ்மெண்ட் வந்து தனியாக ஒரு டாபிக், தனியாக ஒரு வீடியோ நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகேங்களா? So justice party, self respect movement இது ரெண்டு தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னா நீதி கட்சி. நீதி கட்சி தான் ரொம்ப முக்கியம். இப்போ தமிழக வரலாற்றுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப, ஏன்னா நீதி கட்சி தான் வந்து அப்படியே படிப்படியாக மாறி மாறி வந்து இப்போ ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சிகளாக வந்து மாறி இருக்கும். அதனால நீதி கட்சியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 ஒரு முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படி பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராமணர்கள் அல்லாதவர்களுக்காக ஒரு கூட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்ற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 90s வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பேசப்பட்டிருக்கும். ஸோ அப்போ அந்த 1916 அப்படின்ற வாக்கில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நவம்பர் 20 அன்னைக்கு P Thyagarayar, TM Nair, C Natesanar, so இவங்க 3 பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்ற அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பிராமணர்கள் அல்லாதவருக்காக ஏற்படுத்தப்பட்டதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் 1916. இதுக்கு முன்னாலே இது 1912 வந்து பார்த்தீங்கன்னா சென்னை திராவிட சங்கம்னு இருந்திருக்கும். ஓகே, இதை நான் எக்ஸ்ட்ராவா சொல்றேன், நீங்க காதுல போட்டு வாங்கிக்கோங்க. 1912 சென்னை திராவிட சங்கமா இருந்தது. 1916ல தான் வந்து என்னவா மாறுதுன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு மாறுதுங்க. ஓகேங்களா? ஸோ தியாகராயர், TM Nair, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க, சி நடேசனார். ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்றாங்க, இதை வந்து உருவாக்குறாங்க. தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்ற அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. இது எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா பிராமணர்கள் இல்லாதவங்களுக்காக ஒரு கூட்டமைப்பு உருவாக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது. ஸோ இவங்களோட செய்தித்தாள்கள், இந்த நீதி கட்சியோட செய்தித்தாள்கள் இதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ ஜஸ்டிஸ் அப்படின்ற செய்தித்தாளை ஆங்கிலத்துல வந்து இவங்க நடத்துறாங்க. ஆங்கில பத்திரிகை எதை வெளியிடுறாங்க, ஜஸ்டிஸ் அப்படின்ற செய்தித்தாளை வெளியிடுறாங்க. திராவிடன் தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா திராவிடன் அப்படின்ற செய்தித்தாளை வெளியிடுறாங்க. தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரகாசிகா, தெலுங்குல எப்படி வெளியிடுறாங்க, ஆந்திர பிரகாசிகா அப்படின்ற செய்தித்தாளை தெலுங்குல வந்து வெளியிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜஸ்டிஸ் அப்படின்ற அந்த பெயரை தான் இந்த கட்சிக்கு வந்து பெயரா மாறுது வருங்காலங்கள்ல. ஸோ ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சு அதுதான் நீதி கட்சியா வந்து மாறுது. ஸோ முதல்ல தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு இருந்தது. இவங்க ஆரம்பிச்ச அந்த பத்திரிகை அப்படின்ற பெயராலே, ஜஸ்டிஸ் அப்படின்ற பெயராலே என்னவா மாறுதுங்கிறது வந்து நல உரிமை ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்ற நீதி கட்சியா வந்து மாறுது. ஓகேங்களா? இதான் நீதி கட்சியோட வரலாறு.
ஸோ இதன் அடிப்படையில் நீதி கட்சி 1916ல கொண்டு வந்ததுக்கு அப்புறம் 1999 மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம் அப்படின்ற ஒரு சீர்திருத்தம் உங்களுக்கு தெரியும், 1919ல வந்திருக்கும். அதன் அடிப்படையில வந்து தேர்தல் நடத்தப்பட்டிருக்கும். அந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்தலை வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த உலகப் போருக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியாவில் ஈடுபட்டதால் வந்து நாங்கள் என்ன பண்றோம், புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிருப்பாங்க. அப்படி புறக்கணிச்சதால வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி மொத்தம் 98 இடங்கள்ல 63 இடங்கள்ல வந்து நீதி கட்சி வெற்றி பெற்றிருப்பாங்க. அப்போ 1920ல நடந்த அந்த தேர்தலில் 63 இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெறாங்க, நீதி கட்சி வந்து வெற்றி பெறாங்க. வெற்றி பெற்று நீதி கட்சியோட முதல் முதலமைச்சராக யார் நியமிக்கப்படுறாருன்னா ஏ சுப்பாராயலு. ஓகேங்களா? ஸோ ஏ சுப்பாராயலு அப்படின்றவர் தான் வந்து முதல் முதலமைச்சராக வந்து நியமிக்கப்படுறாங்க. இது வரலும் போதுங்க. நீங்க வந்து அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்தாங்கன்றது அவ்வளோ டெப்த்தாக போத்தவல. ஸோ நீதி கட்சியை பொறுத்தவரையிலும் 1920ல இருந்து 1937 வரைக்கும் வந்து ஆட்சியில் இருப்பாங்க. ஏன்னா 1937, ஏன்னா 1935 ஆக்ட் பிரகாரம் 1937 ஒரு எலெக்ஷன் நடக்கும். அதன் அடிப்படையில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மீண்டும் வெற்றி பெற்று ராஜாஜி தலைமையில் வந்து ஆட்சி அமைப்பாங்க. அப்போ 1937க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி மறைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்போ 1920ல இருந்து 1937 வரை நீதி கட்சி வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டுகள் வந்து இவங்க வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் இவங்க நிறைய சமூக மாற்றங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதை பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் 1921இல் பெண்களுக்கான வாக்களிக்கும் உரிமை வழங்கியதால் இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, 1921ல பெண்களுக்கான ஒரு வாக்களிக்கும் உரிமையை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, வழங்கியிருப்பாங்க. அந்த வாக்களிக்கும் உரிமை பிரகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துலட்சுமி அம்மையார் வந்து இந்தியாவோட முதல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இந்தியாவோட முதல் சட்டமன்ற உறுப்பினர்னா முத்துலட்சுமி அம்மையார். அவங்க எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா இந்த நீதி கட்சி 1921ல கொண்டு வந்த பெண்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை கொடுத்ததால தான் வந்து அவங்க வந்து முதல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுருவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து 1924 1924ல பணியாளர் தேர்வாணையம். ஓகேங்களா? ஸோ பணியாளர் தேர்வாணையம் அப்படின்ற தேர்வாணையத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அது 1929ல பொது பணியாளர் தேர்வாணையமா மாறி இருக்கும். ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியங்க. 1924ல பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கியிருப்பாங்க. அது 29ல பொது பணியாளர் தேர்வாணையமா வந்து அது என்ன ஆயிருக்கும், மாறி இருக்கும். அடுத்து 1926ல இந்து சமய அறநிலைய சட்டம். 1926ல என்ன கொண்டு வந்திருப்பாங்க, இந்து சமய அறநிலைய சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். இந்து சமய அறநிலைய சட்டம் இதுவும் ரொம்ப முக்கியம். 1926. அதே 1926ல ஆந்திரா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருக்கும். அதே 1929 1929ல வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இது எல்லாமே வேல்யூடு பாயிண்ட்டுங்க. ஓகேங்களா? ஸோ இதுல நீங்க நோட் ஞாபகம் வச்சுக்கணும். 1934 1934ல ஸோ கிட்டத்தட்ட அவங்க எலெக்ஷன்ல இருந்து வெளியே போற ஸ்டேஜ்ல என்ன பண்ணிருப்பாங்கன்னா சென்னை துவக்க கல்வி சட்டம் அப்படின்ற சட்டத்தை திருத்தி என்ன பண்ணிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. அது 1935ல வந்து பார்த்தீங்கன்னா சென்னை துவக்க கல்வி சட்டம் மூலமா வந்து நிறைய பள்ளிகள் வந்து தரம் உயர்த்தப்பட்டிருக்கும். ஏன்னா இது நம்மளுக்கு சப்ஜெக்ட் ஓரியன்டா இருக்கிறதுனால சைக்காலஜி ஓரியன்டா கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை துவக்க கல்வி சட்டம் 1934ல யார், நீதி கட்சி தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க.
இவங்க தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதே போல கட்டணம் இல்லாத கட்டாய கல்வியும் வந்து சென்னையில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நீதி கட்சி வந்து கட்டணம் இல்லாத கட்டாய கல்வியும் வந்து சென்னையில வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ நிறைய மாற்றங்கள் அவங்க கொண்டு வந்த அந்த இலவச மதிய உணவு வந்து பார்த்தீங்கன்னா அப்ப ஆயிரம் விளக்கு பகுதியில் வந்து தியாகராஜ செட்டியார் வந்து கொடுத்துன்னு வந்திருப்பாரு. ஸோ இதெல்லாம் தான் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து என்ன இருக்கும். ஸோ அப்படியே நம்ம வந்து இப்போ நடைமுறைகள் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸுங்க. நான் மறுபடியும் சொல்றேன் பாருங்க. ஸோ நீதி கட்சியை பொறுத்தவரையிலும் 1921ல பெண்களுக்கு வாக்குரிமை வழங்குறாங்க. 1926ல அதனால தான் முத்துலட்சுமி அம்மையார் இந்தியாவோட முதல் சட்டமன்ற உறுப்பினராக வராங்க. 1924ல பணியாளர் தேர்வாணையம், அது 1921ல பொது பணியாளர் தேர்வாணையமா மாறுது. 1926ல இந்து சமய அறநிலை சட்டம், அது நீதி கட்சி தான் கொண்டு வராங்க. 1926ல ஆந்திரா பல்கலைக்கழகமும், 29ல அண்ணாமலை பல்கலைக்கழகமும் நீதி கட்சி தான் கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இது நீதி கட்சி நம்மளுக்கு வந்து ஒரு மார்க் அப்படின்றதுனால ஸோ நீதி கட்சி சார்ந்த ரொம்ப ஃபில்டரான பாயிண்ட் தான் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுயமரியாதை இயக்கம். ஓகேங்களா? நம்மளுக்கு சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குங்க, அடுத்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் அப்படின்றது தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்ல இருந்தும் கேள்விகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ பெரியார் சார்ந்தது நம்ம பார்த்துக்கணும். அப்போ சுயமரியாதை இயக்கத்தோட முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஈவேரா செப்டம்பர் 17 1879 ஈரோட்டில் பிறந்தார். ஆமாங்க, இவர் என்ன பண்ணுவாரு, செப்டம்பர் 17 1879 ஈரோட்டில் பிறக்கிறாரு. அதனால தான் தமிழகத்துல செப்டம்பர் 17 நம்ம என்னவா கொண்டாடிட்டு இருக்கோம், சமூக நீதி தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இவரு இந்த 1923 வாக்குல என்ன பண்ணுவாங்க, அந்த சேரமான் தேவி அப்படின்ற ஒரு பள்ளிக்கு போய் பார்த்திருப்பாரு. அப்ப பாக்குறப்ப வந்து பார்த்தா அங்க அந்த ஜாதி பாகுபாடு நடத்திட்டு இருப்பாங்க. என்னடா காங்கிரஸ் நடத்துற ஒரு பள்ளியிலே வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு. 1925ல காஞ்சிபுரத்துல வந்து ஒரு காங்கிரஸ் கமிட்டி மாநாடு நடக்கும். அந்த மாநாடுல பிராமணர் அல்லாதவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணுன்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாரு. ஆனா அந்த தீர்மானத்தை ஏத்துட்டு இருக்க மாட்டாங்க. அதனால டென்ஷனான பெரியார் அங்கிருந்து வெளியே வந்துதான் 1925ல சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. ஓகேங்களா? அப்ப சுயமரியாதை இயக்கத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு பேஸா இருக்கிறது அந்த இன்சிடென்ட் தான். காஞ்சிபுரத்துல அவரோட தீர்மானத்தை ஏத்துக்காத்தால 1925ல வந்து சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1925. ஓகேங்களா? சோ சுயமரியாதை இயக்கத்தோட முதல் மாநாடு, சுயமரியாதை இயக்கத்தோட முதல் மாநாடு எங்க நடக்குது அப்படின்னா செங்கல்பட்டு அப்படின்ற இடத்துல தான் வந்து நடக்குதுங்க. ஓகே, சுயமரியாதை இயக்கத்தோட முதல் மாநாடு எங்க நடக்குது, செங்கல்பட்டுல நடக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுந்தர பாண்டியன் அப்படின்றவர் தான் வந்து அதுக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. 1929 1929ல வந்து நடக்குது. ஸோ இதுல அவங்க நிறைய வந்து சொல்லியிருப்பாங்க, பெண்களுக்கான அந்த நிறைய மாற்றங்கள் வந்து இவங்க கொண்டு வந்திருப்பாங்க. சுயமரியாதை திருமணங்களை கொண்டு வந்திருப்பாங்க, மூட நம்பிக்கைகளை இழிவுபடுத்தியிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய திருமண முறை, அப்புறம் கலப்பு திருமண முறை, விதுவை திருமண முறை, இதெல்லாமே வந்து அந்த சுயமரியாதை இயக்கம் வந்து என்ன பண்ணிருக்கும், அதிகமா வந்து ஊக்குவிச்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்து 1929ல முதல் மாநாடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாநாடு ஈரோட்ல நடக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரே வந்து அங்க தலைமை தாங்கியிருப்பார். கூட ஜெயகர் அப்படின்றவர் வந்து இருந்திருப்பாரு. ஈரோட்ல இரண்டாவது மாநாடு வந்து சுயமரியாதை இயக்கத்தோட இரண்டாவது மாநாடு ஈரோடு. ஓகேங்களா? இந்த குடியரசு இதழ் மட்டும் ஏன் நான் சொல்றேன்னா, இதே 1925 1925ல தான் என்ன இதழ தொடங்கியிருப்பார் அப்படின்னா குடியரசு அப்படின்ற இதழை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, தொடங்கியிருப்பார். குடியரசு அப்படின்ற இதழை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, தொடங்கியிருப்பாரு. அதனால அதுவும் இங்க முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா?
ஸோ நம்மளுக்கு ஜிகேவை பொறுத்தவரையிலும் இவ்வளோ போதும் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்கேன், ரொம்ப வேல்யூடான பாயிண்ட்ஸ். ஸோ டைம் ரிவிஷன் மட்டும் நான் வேகமாக கொடுத்துட்றேன். ஸோ நீதி கட்சியை பொறுத்தவரையிலும் 1916 நவம்பர் 20ல TM Nair, Natesanar மற்றும் தியாகராயர் இவங்களோட தலைமையில வந்து பிராமணர் இல்லாதவங்களுக்காக தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஏற்படுத்தியிருப்பாங்க. அவங்க தான் 3 பத்திரிகை நடத்திருப்பாங்க. ஜஸ்டிஸ், திராவிடன், தெலுங்குல ஆந்திர பிரகாஷ். அந்த ஜஸ்டிஸோட பேர் தான் அந்த கட்சிக்கு பெயராக மாறி இருக்கும். இவங்க 1920ல 98 இடங்களில் 63 இடங்களில் வெற்றி பெற்றிருப்பாங்க. அதன் அடிப்படையில் முதல் முதலமைச்சராக வந்து சுப்பாராயல் வந்து தலைமையேற்றிருப்பாரு. 1920ல இருந்து 1935 வரை வந்து ஆட்சி நடத்திருப்பாங்க. ஸோ நீதி கட்சியோட சாதனைகள்னா 21ல வாக்குரிமை கொடுத்தது மூலமா 26ல முத்துலட்சுமி அம்மையார் இந்தியாவோட முதல் சட்டமன்ற உறுப்பினராக மாற்றிருப்பாங்க. அதே போல 24ல பணியாளர் தேர்வாணையம், 29ல பொது பணியாளர் தேர்வாணையம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். 1926ல இந்து சமய அறநிலை சட்டம், அதே ஆண்டு ஆந்திரா பல்கலைக்கழகம், 1929ல அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன போல சென்னை துவக்க கல்வி சட்டம், கட்டாய கட்டணமில்லா கட்டாய கல்வி, இதெல்லாமே வந்து இவங்க கொண்டு வந்தது தான். அடுத்து 1925ல ஈவேரா வந்து சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அதனோட முதல் மாநாடு செங்கல்பட்டுல 1929ல நடக்குது. அடுத்து அதனோட இரண்டாவது மாநாடு ஈரோட்டில் நடக்குது. 1925ல குடியரசு அப்படின்றதையும் தொடங்குறாரு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவோட நம்ம திராவிடர் மூவ்மெண்ட்டோட யூனிட் 2 நான் உங்களுக்கு முடிச்சிடும். மேக்ஸிமம் அதையும் நீங்க முடிச்சதுக்கான ஃபீட்பேக் உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரம் கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூட ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.